ஓம் சக்தி. என் அன்பு குழந்தையே, இந்த உலகத்தில் நீ என்னை கையெடுத்து வணங்கினாலும், என் மீது அளவு கடந்த நம்பிக்கை வைத்திருந்தாலும், என் மீது உன் தாய் என்ற அளவுக்கு அதிகமான பாசத்தை கொட்டியிருந்தாலும், என்னை விட ஆழமாக அளவுக்கு அதிகமாக நேசிக்கும் ஓர் உறவு உனக்கு இருக்கத்தானே செய்கின்றது. இந்த உலகத்தில் நீ வாழ்வதற்கு அர்த்தமே அந்த உறவுதான் என்று உன் மனம் நினைத்து கொண்டிருப்பது உண்மைதானே? இந்த உலகத்தில் நான் வாழ்வதே அந்த உறவுக்காகத்தான் என்று உன் மனம் அடிக்கடி சொல்லிக் கொண்டிருப்பது நிஜம்தானே? ஒவ்வொரு நொடியும் அந்த உறவுக்காக உன் மனம் என்ன வேண்டுமானாலும் செய்யலாம் என்று சொல்லிக்கொண்டுதானே இருக்கின்றது. நீ காயப்பட்டாலும் சரி, நீ கண்ணீர் சிந்தினாலும் சரி, அந்த உறவு நன்றாக இருக்க வேண்டும் என்று நீ எவ்வளவு பாடுபட்டு கொண்டிருக்கிறாய் என்பதை நீ அறிந்தாயோ அல்லவோ உன் அம்மா நான் அறிவேன். ஆனால் இத்தனை கஷ்டங்களும் அந்த உறவுக்காக நீ தாங்கிக் கொண்டிருக்கும் பொழுது அந்த உறவோ உன்னை நிற்க வைத்து கேள்வி கேட்டு கொண்டிருக்கின்றது. ஆம்தானே தங்கமே? உன் மனதை சுக்கு நூறாக உடைக்கும்படி அந்த உறவு உன்னிடம் பேசிக்கொண்டிருக்கின்றது. உன்னை கைகட்டி நாலு பேர் காமித்து சிரிக்கும்படி உன்னை அந்த உறவு வழிநடத்தி கொண்டிருக்கின்றது. ஆனால் நீ என்னமோ பைத்தியம் மாதிரி அந்த உறவுக்காக என் உயிரை கூட நான் விடுவேன், இந்த உலகத்தில் நான் வாழ்வதற்கு அர்த்தமே அந்த உறவுதான் என்று அடிக்கடி சொல்லிக் கொண்டிருக்கின்றாய். அந்த உறவுக்காக ஆயிரம் ஆயிரம் கனவு கோட்டைகளை கட்டி கொண்டிருக்கின்றாய். தவறு தங்கமே. எந்த உறவையும் நேசிக்க வேண்டாம் என்று ஒருபோதும் நான் சொல்ல மாட்டேன். உறவுகள் என்பது ஒவ்வொரு நாளும் வாழ்க்கையில் வந்து கொண்டுதான் இருக்கும். ஆனால் அந்த உறவுகளால் உன் மனம் சந்தோஷப்பட வேண்டும் தவிர கவலைப்படக்கூடாது, துக்கங்களை தாங்கிக் கொள்ளக்கூடாது. அப்படிப்பட்ட உறவு உனக்கு தேவையில்லை.
நீ மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த உலகத்திற்கு வந்தாய் என்று நீ எண்ணிக்கொண்டிருக்கின்றாய். ஆனால் மகிழ்ச்சியும் கவலையும் மாறி மாறி வருவது இயல்புதான். அதற்காக ஒரு தவறான உறவால் உன் மனம் வேதனைப்படுமானால் அந்த தவறான உறவை உன் வாழ்விலிருந்து தூக்கி எறிவதற்கு ஒரு நொடி கூட யோசிக்காதே. அப்படிப்பட்ட உறவால் இந்த உலகத்தில் எனக்கு என்ன கிடைக்கும் என்று யோசித்துப்பார். அதை விட்டுவிட்டு இந்த உலகத்தில் நான் வாழ்வதற்கே அந்த உறவுதான் காரணம் என்று கனவு கோட்டை கட்டிக்கொண்டிருக்காதே. நல்ல உறவுகள் எதுவென்று உனக்கு தெரியும். அது நான் சொல்லித்தான் தெரிய வேண்டும் என்று அவசியமில்லை. உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் நீ பயணம் செய்து கொண்டிருக்கின்றாய். அந்த பயணத்தில் சரியான பாதை எது, தவறான பாதை என்று உனக்கு நிச்சயமாக தெரியும். சரியான பாதையில் பயணம் செய்தால்தான் நீ எந்த இடத்திற்கு போக வேண்டுமோ அந்த இடத்தை போய் அடைய முடியும். தவறான பாதையில் பயணம் செய்தால் நீ எந்த இடத்திற்கு போக வேண்டுமோ அந்த இடத்திற்கு உன்னால் போகவே முடியாது. இதுதான் உறவுகளிலும். நல்ல உறவை உன்னுடன் தக்க வைத்து கொண்டால் உன் வாழ்க்கை என்றுமே ஒளி வீசும். இல்லை என்றால் உன் வாழ்வில் எப்பொழுதுமே இருட்டுக்கள் தான் அதிகமாக இருக்கும். ஒரு மனிதனுக்கு எப்பொழுதுமே இருட்டு என்பது பிடிக்கவே பிடிக்காது. ஒளி என்பதுதான் பிடிக்கும். இந்த வாழ்க்கையில் ஒளிதான் அனைவருக்கும் தேவைப்படுகிறது. அப்படிப்பட்ட ஒளி வேண்டும் என்றால் உன் வாழ்க்கையில் நல்ல உறவுகளை உன்னுடனே நீ தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். அந்த நல்ல உறவுகளால் உனக்கு அடுத்தடுத்த நல்ல சந்தோஷமான காலநிலைகள் உருவாகும். அந்த நல்ல உறவுகளால் நீ நினைத்த உயரத்தை உன்னால் அடைய முடியும்.
ஆனால் உறவு நன்றாக இல்லை என்றால் நீ என்ன நினைத்தாலும் சரி, அது உன் வாழ்வில் நடக்காது. எந்த நொடியும் எப்பொழுதுமே அந்த உறவை மட்டுமே உன் மனம் நினைத்து கொண்டிருக்கும். ஐயோ, நான் அளவுக்கு அதிகமாக பாசம் வைத்தாலும் அந்த உறவு என்னை தூக்கி எறிந்து விட்டதே அம்மா, இப்படிப்பட்ட உறவுக்காகவா இத்தனை காலங்கள் நான் கஷ்டப்பட்டேன் என்று சொல்லும். அதனால் எந்த உறவாக இருந்தாலும் சரி, அளவுக்கு அதிகமாக பாசத்தை கொட்டாதே. வேண்டும் என்ற அளவு பாசத்தை கொடுத்துவிடு. அப்பொழுதுதான் உன்னால் உன் வாழ்க்கையில் பயணம் செய்ய முடியும். அளவு கடந்த அன்பை வைத்துவிட்டு தவிப்பதை விட அளவான அன்பை வைத்துவிட்டு உன் வாழ்வை வளமாக நீ வாழ வேண்டும். வளமான வாழ்வு வேண்டும் என்றால் எப்பொழுதுமே நல்லதை புரிந்து கொண்டு நடந்து கொள். நல்லதே நடக்கும்.